பிரம்மதேசம் காவல் நிலைய குற்ற எண் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பை ரெண்டாயிரத்தி இருபது. இந்த வழக்கு இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் பதிவு செய்யப்படுது. வழக்கின் விசாரணை அதிகாரி தயாளன் எஸ்எஸ்ஐ ரேங்கில் இருக்கார். இந்த வழக்கின் சரத்து என்ன சொல்லுதுன்னா, இருபத்தஞ்சி எட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி பதினாறு மணிக்கு பிரம்மதேசம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் தயாளன் ஆகிய நான் செய்யாறு துணை காவல் கண்காணிப்பாளர் முகாம் அலுவலகத்திலிருந்து பெறப்பட்ட நடப்புத்தாளை தூசி காவல் வட்ட ஆய்வாளர் அவர்களின்படி பெற்று வழக்கு பதிவு செய்ததன் விவரம். நான் மேற்கண்ட முகவரியில் எனது தாய் தந்தையுடன் வசித்து வருகிறேன். நான் ஆராய்ச்சியாளராக வேலை செய்கிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுக்கா அகரம் கிராமத்தில் வசிக்கும் எனது தாய்மாமன் சீனிவாசன் முதல் மகளை தனக்கு திருமணம் செய்ய இரண்டாயிரத்தி பத்தில் கேட்டார். அந்த பெண் படிக்க விரும்புவதாக கூறியதாலும் திருமண வயது பதினெட்டு அடையாததாலும் வயது எட்டியவுடன் செய்யலாம் என உறுதியளித்தேன். ஆனால் பெண்ணின் தாய் சுமதி தன்னிடம் சில ஒளிவு மறைவினால் பதினெட்டு வயது அடைவதற்கு முன்பே வேறு ஒருவரை அந்த பெண் திருமணம் செய்து கொண்டார். இதனால் அவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை எழுந்ததாகவும், பிறகு முதல் மகள் செயலில் சீனிவாசன் மனம் உடைந்ததால் இரண்டாவது மகள் கவிப்பிரியாவை திருமணம் செய்ய சீனிவாசன் மற்றும் உறவுகள் என்னை பலமுறை கேட்டதாகவும், இரண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரலில் நான் கவிப்பிரியாவிடம் நேரடியாக பேசி திருமணம் செய்ய விருப்பம் இருந்ததை அறிந்த பின் அவரது தாய் சுமதி, தந்தை, எனது தாய் தந்தை அனைவரும் பேசி இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருமணம் செய்வது என உறுதியான முடிவு செய்தோம். கடைசியில் அவர்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக பெண் படிக்க விரும்புவதாக கூறி திருமணத்தை தடை செய்து என் மீது பலவிதமான பழிகளை சுமத்தி எனது குடும்பத்தை தகாத வார்த்தை பேசி குழப்பத்தை உருவாக்கி தொந்தரவு செய்ததாகவும், இதையே தொடர்ச்சியாக செய்ததாகவும், இதை கேட்க இரண்டாயிரத்தி பதினாறில் அகரம் சென்றபோது சீனிவாசன் மற்றும் மகன் தனராமசேகரன் இருவரும் அவர்கள் என்னை தாக்கி தகாத வார்த்தையில் பேசி என் தொலைபேசியை உடைத்ததாகவும், அதனை கேட்கச் சென்ற எனது தாயை மீண்டும் தாக்கி தகாத வார்த்தையில் பேசியதாகவும், அவர்கள் குடும்ப பிரச்சனையால் வேறு இடத்தில் திருமண ஏற்பாடுகள் செய்ய துவங்கியதாகவும், கடந்த ஏப்ரல் மாதம் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபதில் பிரச்சனையை பேசி தீர்க்க முடியுமா என நினைத்து தாய்மாமன் சீனிவாசன் மற்றும் மகளிடம் பேச சென்றதாகவும், மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டு இந்த பிரச்சனை விசாரணையின் போது அக்கா காதலித்து திருமணம் செய்து கொண்டாள், தங்கையும் காதலிக்கிறாள், தாய் தந்தை பேச்சை கேட்கவில்லை என காவல் அதிகாரி கூறியதாகவும், அந்த இந்த பிரச்சனையை சாதகமாக பயன்படுத்தி நாட்டேரியைச் சேர்ந்த உமாபதி வீட்டிற்கு பெண் தருவதாக நிச்சயம் செய்ததாகவும், சீனிவாசன் குடும்பத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லாததால் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும், கடைசியில் திருமணம் சார்ந்த விஷயம் குறிப்பிட்டு சீனிவாசன் மற்றும் மகன் தனராமசேகரன் மீது கலவை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ததாகவும், பிரச்சனையின் தன்மையை எடுத்து கூற நாட்டேரியில் உமாபதி வீட்டிற்கு சுமார் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு பதினே மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபதில் நான் தனியாக சென்றபோது வெளியில் நின்று சில பிரச்சனை நிகழ்வை கூறியதாகவும், அவர்கள் திடீரென பெற்றோர்களால் ஏற்பாடு செய்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என தெரிந்ததாகவும், உடனே தான் கிளம்பி அவர்கள் நல்ல முறையில் பேசுவது போல் நடித்து வீட்டிற்குள் வா என அழைத்து சென்று பிறகு கதவை பூட்டிக் கொண்டு எனது தந்தைக்கு ஃபோன் செய்து குணா செல்போன் மூலமாக வரச் சொல்லி மிரட்டியதாகவும், பத்து நிமிடம் கழித்து நிகழ்வின் தன்மையை தனது தந்தைக்கு பிள்ளை வீட்டார் தொலைபேசி வழியாக கூறியதாகவும், பின்னர் சீனிவாசன் குடும்பத்தை அழைத்து நாட்டேரி வரக்கூடாது என கேட்டதாகவும், சரி என டைரியில் எழுதி கொடுத்து இரண்டு மணி நேரம் கதவை பூட்டி வைத்து கொண்டு தன்னை மிரட்டி சீனிவாசன், சுமதி மற்றும் அவரது மகன் தனராமசேகரன் மூவரும் சுமார் இரண்டு மணிக்கு வந்து அவர்களுடன் சில வார்த்தையை பேசிவிட்டு என்னை திருமணத்தில் பிரச்சனை செய்யக்கூடாது என கூறி கொலை செய்து விடுவோம் என மிரட்டியதாகவும், சரி என வாய்மொழியாக கூறியும் ஆனால் என்னை எழுதித்தரச் சொன்னதாகவும், எழுதித்தர நீங்களே என்ன வேண்டுமோ எழுதி கொள்ளுங்கள், நான் கையொப்பமிட்டு தருகிறேன் என கூறியும் மகனும் தந்தை மற்றும் குணா.
இவர்கள் எனது கைப்பட அனைத்தையும் எழுதி சொல்லி எனது குடும்பத்தை தேவடியா பையா என பல தகாத வார்த்தையில் பேசி அவர்கள் தந்தை குணா இருவரும் என்னை கடுமையாக கையால் அடித்து காலால் உதைத்ததாகவும், அப்போது சீனிவாசன் மற்றும் தனராமசேகரன் இருவரும் பிள்ளை வீட்டாருடன் சேர்ந்து உடந்தை உதைத்ததாகவும், தனராமன் கொன்று விடுவேன் என மிரட்டியதாகவும், பிள்ளை வீட்டார் எலும்புகூடு தேராது என மிரட்டியதாகவும், பின்னர் இருபது ரூபாய் பத்திரத்தில் அவர்கள் கூறியதை எழுதி கொடுத்து கையொப்பம் போட்டு கைரேகை பதிவு செய்து கொடுத்ததாகவும், தன்னை மிரட்டி அடித்து தகாத வார்த்தையில் பேசி நயவஞ்சகமாக ஏமாற்றி வாங்கி கொண்டு பின்னர் கதவை திறந்து அனுப்பியதாகவும், மேற்படி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கொடுத்த புகார் பெற்று பார்வையில் கண்டவாறு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் தயாளன் என்ன விசாரணை செஞ்சிருக்காருன்னா, இன்று இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபது தேதி மாலை ஐந்து மணிக்கு இவ்வழக்கு புலன் விசாரணை மேற்கொண்டு சம்பவம் இடமான நாட்டேரி கைக்குளப்பேட்டை தெரு உமாபதி என்பவரது தளம் போட்ட வீட்டிடம் சென்று பார்வையிட்டு சாட்சிகள் ஒன்று ராமச்சந்திரன், பெருமாள் ஆகியோர் முன்னிலையில் பார்வை மகஜர் தயார் செய்யப்பட்டது. பின்பு சாட்சி முரளி, சேட்டு, தேவகி, பாஞ்சாலை ஆகியவர்களை விசாரித்து அவர்கள் வாக்குமூலங்கள் தனித்தனியே பதிவு செய்யப்பட்டது. பின்னர் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி சாட்சிகள் ஒன்று கவிப்பிரியா, மூர்த்தி, பார்வதி, தனசேகரன் ஆகியோரை விசாரித்து அவர்கள் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டன. இவ்வழக்கினுடைய விசாரணை அதிகாரியின் இறுதி அறிக்கை என்ன சொல்லுது? இவ்வழக்கில் புலன் விசாரணை மேற்கொண்டு சம்பவ இடம் சென்று பார்வையிட்டு சாட்சிகளை விசாரித்தும் எனது ரகசிய விசாரணையிலிருந்தும் இவ்வழக்கின் புகார்தாரரான சாட்சி முரளியின் அம்மா தேவகியும் உடன் பிறந்த அண்ணன் சீனிவாசன், இவர் முரளியின் தாய்மாமா. இவர் கலவை அடுத்த அகரம் கிராமத்தில் வசித்து வருகிறார். இவருக்கு இரண்டு பெண்கள், ஒரு ஆண் மகன் உள்ளனர். சீனிவாசன் மூத்த மகளை முரளிக்கு கொடுப்பதாக பேசி வந்த நிலையில் அந்த பெண் வேறு ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். இரண்டாவது மகள் கவிப்பிரியாவை முரளி திருமணம் செய்து கொள்ள பெண் கேட்டுள்ளார். பெண் வீட்டார் முரளிக்கு பெண் கொடுக்க விருப்பம் இல்லாததால் அவர்கள் அமைதியாக இருந்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த இருபது மூணு இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி காலை சுமார் ஏழு மணி அளவில் கவிப்பிரியா தனது வீட்டிலிருந்து சைக்கிள் மூலம் கலவை பஸ் ஸ்டாண்டில் இருந்து அங்கிருந்து பஸ் ஏறி வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரிக்கு செல்லும்போது கலவை பஸ் ஸ்டாண்டில் முரளி கவிப்பிரியாவை அசிங்கப்படுத்தி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மிரட்டியுள்ளார். இது சம்பந்தமாக கவிப்பிரியா கலவை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் கலவை காவல் நிலைய குற்ற எண் நாற்பத்தி எட்டு பை இரண்டாயிரத்தி பதினேழு அண்டர் செக்ஷன் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பி ஐநூற்றி ஆறு part one I P C and four of Tamil Nadu women harassment actin படி வழக்கு பதிவு செய்து சிசி நூற்றி நாற்பத்தி ஏழு பை இரண்டாயிரத்தி பத்தொன்பது கோப்புக்கு எடுக்கப்பட்டு ஜேஎம் ஆற்காடு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த நிலையில் கவிப்பிரியாவை நாட்டேரியைச் சேர்ந்த உமாபதி மகன் பார்த்திபன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்து இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரம் தேதி திருமணம் நாள் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இதை தெரிந்து கொண்ட முரளி கடந்த பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி அகரம் கிராமம் சென்று தனது தாய்மாமா சீனிவாசன் அவரது மகன் தனராமசேகரனிடம் தகராறு செய்துள்ளார். பின்பு கலவை காவல் நிலையம் வந்து ஒரு புகாரை அவர் மாமா சீனிவாசன் மற்றும் அவரது மகன் மீது அளித்துள்ளார். அதன் பேரில் கலவை காவல் நிலைய குற்ற எண் இரநூத்தி பதினான்கு பை ரெண்டாயிரத்தி இருபது under section two ninety four B three twenty three I P C படிக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி பகல் சுமார் பனிரெண்டு முப்பது மணி அளவில் முரளி நாட்டேரி சென்று தனது தாய்மாமன் மகள் கவிப்பிரியாவை திருமணம் செய்ய நிச்சயிக்கப்பட்டுள்ள மாப்பிள்ளை வீடான உமாபதி என்பவரின் வீட்டிடம் சென்று கவிப்பிரியாவை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், நீங்கள் எப்படி உங்கள் மகனுக்கு பெண் கேட்டு நிச்சயம் செய்யலாம், அந்த பெண் மீது நீதிமன்றத்தில் கேஸ் உள்ளது, நீங்களும் கோர்ட்டுக்கு வர வேண்டியது இருக்கும் என மிரட்டியுள்ளார்.
அங்கிருந்த உமாபதி மற்றும் அவரது மனைவி பாஞ்சாலை மற்றும் ஊர்க்காரர்கள் பெருமாள், மூர்த்தி, ராமச்சந்திரன் மற்றும் தனசேகரன் ஆகியோர் முரளியை அனுப்பி வைத்துள்ளார்கள். அப்போது முரளியின் மாமா சீனிவாசன், அவர்கள் மனைவி மற்றும் மகன் ஆகியோர் வந்து முரளிக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி வைத்துள்ளார்கள். அங்கு எந்த ஒரு சண்டையும் பிரச்சனையும் நடைபெறாத நிலையில் முரளி பொய்யான ஒரு புகாரினை தயார் செய்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்காமலும் சுமார் ஒரு மாதம் கழித்து இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி காவல் துணை கண்காணிப்பாளர் செய்யார் உள்கோட்டம் அவர்களிடம் கொடுத்துள்ளார். முரளி தனது தாய்மாமன் மகள் கவிப்பிரியா தன்னை திருமணம் செய்து கொள்ள மறுத்தால் கோபமடைந்து கவிப்பிரியாவின் திருமணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், அவர் நல்ல முறையில் வாழ்க்கை நடத்தக்கூடாது என்ற கெட்ட நோக்கத்துடன் இது போன்ற ஒரு பொய்யான புகாரினை உண்மைக்கு புறம்பாக அளித்துள்ளார் என விசாரணையில் தெரிய வருவதால் இவ்வழக்கினை உண்மைக்கு புறம்பான வழக்காக பாவித்து மிஸ்டேக்ஸ் ஆஃப் ஃபேக்ட் இவ்வழக்கின் புகார்தாரரான முரளிக்கு ஆர்சிஎஸ் நம்பர் எட்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டேட் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சர்வ் செய்து இறுதி அறிக்கை தங்கள் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதை ஏற்று இவ்வழக்கினை முடிக்குமாறு கோரப்படுகிறது. இந்த வழக்கினுடைய ஆர்சிஎஸ் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சர்வ் செய்யப்பட்டது என சொல்லியிருக்காரு. ஆனால் ஆர்சிஎஸ் இந்த வழக்கு வந்து பொய்யான வழக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு என்னிடம் சொல்லி இந்த வழக்கை வந்து தயாளன் வந்து முடிக்கலை. ஆர்சிஎஸ் ஃபார்மில் எங்கையில் கையெழுத்து வாங்கினதும் அவர் இந்த வழக்கு சம்பந்தமாக பல விஷயங்களை இன்னொரு ரைட்டர் கூட பேசிட்டு இருந்தார். அந்த ரைட்டர் கூட பேசிகிட்டே இருக்கும்போது எனக்கு வெளியே வேலை இருக்குது, அவசரமாக நான் கிளம்பணும், அதனால் இதில் ஒரு கையெழுத்து போடு, நான் வந்து உன்னுடைய வழக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருவேன், நீதிமன்றம் உன்னை ஒரு வாரத்துக்குள்ளே கூப்பிடுவாங்க, உனக்கு நீதிமன்றத்தில் இந்த விசாரணை அறிக்கையை கொடுப்பாங்க, அதனால் நீ கையெழுத்து போடு அப்படின்னு என்னை அவசரப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி அந்த ஆர்சிஎஸ் ஃபார்மில் வேக வேகமாக நான் படிக்கக்கூட நேரம் கொடுக்காம எங்களை கையெழுத்து வாங்கினார். அதை வாங்கி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி நீண்ட காலம் வைத்திருந்து பிறகு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையை முறையாக செய்யாமல் நீதிமன்றம் ஒரு முடிவை எடுத்திருக்கு.